மதுரையில் ஆன்லைன் மூலமாக பிறப்பு இறப்பு சான்றிதழ் வாங்கக்கூடிய வசதி இருந்தாலும் நூதன முறையில் அதிகாரிகள் லஞ்சம் வாங்குறதா ஒரு புகார் எழுந்திருக்கு. விவரம் இந்த தொகுப்புல.
திண்டுக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்தவர் மாரியப்பன், மாற்றுத்திறனாளி. இவருடைய தாய் சாந்தி உடல்நலம் பாதிக்கப்பட்ட நிலையில் ராஜாஜி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதனையடுத்து தனது தாயின் பெயரில் உள்ள எரிவாயு இணைப்பு, குடும்ப அட்டை போன்றவற்றை தன்னுடைய பெயருக்கு மாற்றுவதற்காக இறப்பு சான்றிதழ்களை பெற முயன்று கொண்டிருந்தார். அப்போதுதான் மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையின் பிறப்பு இறப்பு சான்றிதழ் பிரிவில் இருந்து பேசுவதாக கூறி சரவணகுமார் என்பவர் மாரியப்பனை செல்போனில் ஒருவர் தொடர்பு கொண்டுள்ளார். அவரது தாயை பற்றி விவரங்களை கூறியவர், திண்டுக்கல்லில் இருந்து மதுரைக்கு நீங்கள் இறப்பு சான்றிதழ் வாங்க வர வேண்டும் என்றால் தாமதமாகிவிடும், அலுவலக நேரம் முடிந்துவிடும், வங்கியில் பணம் செலுத்தி சான்றிதழ்களை பெற்றுக்கொள்ளும் முறை இப்போது அமலுக்கு வந்துள்ளது என்று கூறியிருக்கிறார். மேலும் நீங்கள் இறப்பு சான்றிதழை பெற வேண்டுமென்றால் நான் குறிப்பிடும் வங்கி எண்ணுக்கு 500 ரூபாய் அனுப்புங்கள், 3 இறப்பு சான்றிதழ்கள் வேண்டுமென்றால் 1000 ரூபாய் அனுப்புங்கள் என்றும் கூறியிருக்கிறார். மேலும் வாட்ஸ்அப் மூலம் தனது வங்கி எண்ணையும் அனுப்பியிருக்கிறார். அதனை நம்பிய மாரியப்பனும் 1000 ரூபாயை அனுப்பியுள்ளார்.
கேட்டேன்னு கோவிச்சுக்காதீங்க. ஏன்னா சரவணன் யார் பேர் ஒரு அக்கௌண்ட் தான் அனுப்பிச்சி விட்ருக்கீங்க, நீங்களா என்னென்னு தெரியாது. நம்ம அங்கே வந்து சரவணன்னு சார் அதுக்கு இல்லைண்ணே, அக்கௌண்ட்டில் போட்டு விட்றேனே, நீங்கள் யாருன்னு தெரியாது, அதனால தான் கேட்குறேன்.
இல்லை, டேரெக்டாக கூட வந்து கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நாங்கள் அக்கௌண்ட்லேயே போட முடியாது. ஆ,
சரவணன்னு கேட்டால் சொல்லிடுவாங்கல்ல ஜிஹெச்சில் வந்து, அதுக்காக கேட்குறேன், வேறு ஒன்றும் இல்லை.
ஜிஹெச்ல வந்து சரவணன் கேட்காதீங்க, பிறப்புறுப்பு சான்றிதழ் பக்கத்தில் வந்து கேளுங்க.
பிறப்பு உறுப்பு சான்றிதழ் தர்றவர். சரிண்ணே சரிண்ணே.
ஆமாம் ஆமாம். அது.
தபாலில் இறப்பு சான்றிதழ் ஏதும் வராததால் மாரியப்பன் அந்த தொலைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொண்டுள்ளார். ஆனால் தொடர்பு எல்லைக்கு வெளியில் இருப்பதாக வந்திருக்கிறது. இதனையடுத்து மாரியப்பன் மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் உள்ள பிறப்பு இறப்பு சான்றிதழ் அலுவலகத்திற்கு நேரில் சென்றிருக்கிறார். அப்போதுதான் அங்கிருந்தவர்கள் சரவணகுமார் என்ற பெயரில் எந்த ஊழியரும் இல்லை என்றும் இறப்பு சான்றிதழ் பெறுவதற்கு பணத்தை நேரடியாக மட்டுமே செலுத்த முடியும் என்றும் கூறியுள்ளனர். மேலும் அந்த நபர் இதுபோல் பலரையும் ஏமாற்றியதாக கூற மாரியப்பன் அதிர்ச்சி அடைந்தார்.
மதுரை ராஜாஜி மருத்துவமனையில் போன மாதம் 8ஆம் தேதி எங்கள் அம்மா அட்மிட் பண்ணியிருந்தாங்க. அவங்க இறந்துட்டாங்க. இறந்த ஒரு வாரம் வீட்டுக்கு எல்லாம் இது முடித்து ஃபார்மாலிட்டிஸ் முடித்து வீட்டுக்கு கொண்டு போயிட்டோம். வீட்டில் இருந்து திடீர்னு இங்கே ஹாஸ்பிட்டல்லேருந்து ஒரு வாரத்தில் எனக்கு ஒரு கால் வந்துச்சு. கால் வந்து எனக்கு வந்து இந்த மாதிரி உங்கள் அம்மா இறந்துட்டாங்களா, எல்லா டீட்டெயிலும் கரெக்டாக சொன்னாங்க. சொன்ன உடனே நான் நம்பி என்னங்க என்ன பண்ணணும்னு கேட்டேன். அதுக்கு அவங்க வந்து இந்த மாதிரி என் அக்கௌண்ட் நம்பர் தரேன்ப்பா, உங்களால் நான் அலைய முடியாது, 11 மணிக்கெலாம் வரணும், வர முடியாது அப்படின்னு சொல்லி அக்கௌண்ட்டில் பணம் போட்டு விட சொன்னாங்க. ஐடிபி பேங்க் பேர் சரவணன் அப்படின்னு சொல்லி போட்டு விட சொன்னாங்க. நான் உங்களை எப்படி நம்புறதுன்னு கேட்டேன். கேட்டதுக்கு அவர் சொன்னார், இந்த மாதிரி நீங்கள் அங்கே வந்து கேட்டு வெளியில் கேட்டிங்கன்னா சொல்ல மாட்டாங்க, பிறப்பிறப்பு சான்றிதழ் கொடுக்குற இடத்துல கேட்டிங்கன்னா சொல்லிடுவாங்க, நீங்கள் அங்கே வந்து வாங்கிக்கலாம்னு சொன்னாங்க. சரின்னு நான் அங்கேருந்து வந்து பார்க்குறேன். இப்போ அந்த மாதிரி ஒரு நபர் இங்கே இல்லை.
மாரியப்பன் மட்டுமின்றி பலரும் அந்த மோசடி ஆசாமியிடம் ஏமாந்துள்ளனர். மதுரை மாவட்டம் பேரையூரைச் சேர்ந்த லட்சுமணகுமார் என்பவர் தனது தம்பியின் இறப்பு சான்றிதழுக்காக முயன்றுள்ளார். அப்போதும் இதே நபர் இறப்பு சான்றிதழ் தருவதாக கூறி 2500 ரூபாயை வாங்கிக் கொண்டு ஏமாற்றியுள்ளார்.
இப்போ அந்த சர்டிஃபிகேட்டு வந்து பதிவு பண்ணுறதுக்கு ஒரு ஃபார்ம் ஒன்று கொடுத்தாரு அவர். அந்த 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 ஆள் சரவணகுமாருங்கிற வந்து ஒரு ஃபார்ம் கொடுத்தாரு. அந்த ஃபார்மில் வந்து அரசு முத்திரை இருக்குது, எல்லாமே அரசு முத்திரை இருக்குது. அதுக்கடுத்து சீலும் வச்சுருக்கிறாங்க. அந்த சீல் வச்ச அந்த காப்பி வந்து எப்படி அவர் கைக்கு போச்சு? நான் அதைத்தான் நான் நம்பினேன். இது எனக்கு என்ன சந்தேகத்தை உருவாக்குதுன்னா, இந்த அரசு அலுவலகத்தில் இருக்கக்கூடிய தகவல் வந்து எப்படி வந்து கசிய விட்டாங்க, எப்படி வந்து இன்னொரு மூன்றாம் நபருக்கு வந்து அது போச்சு அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை தான் எனக்கு கிடைக்குது.
இந்த சம்பவம் தொடர்பாக மதுரை மாவட்ட சுகாதாரத்துறை இயக்குநர் அர்ஜுன்குமாரிடம் தொலைபேசி மூலம் பேசினோம். இந்த புகார் தொடர்பாக விசாரணை மேற்கொண்டு வருவதாக அவர் தெரிவித்தார்.
இந்த மாதிரி நிறைய பேர் புரோக்கர்ஸ் வந்து முன்னாடி இருந்திருப்பாங்க போல.
ஆ ஓகே.
இதெல்லாம் வந்து கட் ஷார்ட் பண்ணி மக்களுக்கு நல்ல ஒரு சேவைகள் கொடுக்கணும்னு தான் இப்போ வந்து டேக்கன் ஓவர் பண்ணியிருக்கிறோம். ஸோ அந்த கேண்டிடேட்டுக்கு இமீடியட்டா எங்கள் நாலேஜுக்கு வந்த உடனே இன்னைக்கு காலைல தான் அப்ளிகேஷன் கொடுத்துருக்காரு.
நிச்சயமாங்க. ம்.
இமீடியட்டா சர்டிஃபிகேட் கொடுத்து அனுப்பிச்சாச்சு.
ஓகே.
இது வந்து இந்த மாதிரி யார் இருக்கா அப்படிங்கிறது வந்து அந்த கேண்டிடேட்டை தான் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லணும்.
இறப்பு சான்றிதழ் பெற்றுத் தருவதாக பலரையும் ஏமாற்றிய மோசடி ஆசாமி மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே பணத்தை இழந்த அப்பாவிகளின் கோரிக்கையாக இருக்கிறது.
பல போராட்டங்களுக்கு பிறகு மாரியப்பன் தாயாருக்கு இறப்புச் சான்றிதழ் வாங்கினாலும் இது போன்ற சம்பவங்களில் ஈடுபடுவோர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை பணத்தை இழந்த ஏழை மக்களின் பிரதான கோரிக்கையாக உள்ளது. News 7 Tamil செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் தினேஷுடன் மதுரையிலிருந்து மருதுபாண்டி.